தமிழக முதலமைச்சராக Sasikala பதவியேற்க வேண்டும் என்று பா.ஜ.க. மூத்த தலைவரும் எம்பியுமான Subramanian Swamy தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு Subramanian Swamy பேட்டியளித்திருந்தார். அப்போது பேசிய அவர், தற்போதைய சூழல் தெளிவாக இருக்கிறது. தமிழக முதலமைச்சராக Sasikala பதவியேற்க வேண்டும். தாமதமானால் சட்டத்திற்கு புறம்பாகிவிடும். இந்த பிரச்சனையில் ஜனாதிபதி தலையிட வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் தமிழக ஆளுநராக பொறுப்பு வகித்து வரும் ராவ் மும்பையில் ஒளிந்து கொண்டிருக்கிறார். மும்பையில் அமர்ந்து கொண்டு என்ன செய்கிறார்? ஆளுநர் தமது பணியிலிருந்து தவறிவிட்டார். தனது ஆளுநர் நிலைமையை புறக்கணித்து விட்டார். தமிழக ஆளுநருக்கு எதிராக மத்திய அமைச்சரவையில் தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் கூறினார். கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைத்தார்கள் என்ற பன்னீர்செல்வத்தின் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு அவர் பதிலளித்தார். அப்போது பேசிய அவர், பன்னீர்செல்வம் என்ன ஒரு குழந்தையா? அதுவும் ஒரு முதலமைச்சர், ஒரு பெண் முதல்வராக கூட இல்லாதவர். Sasikala எப்படி அவருக்கு அழுத்தம் கொடுத்திருக்க முடியும்? இவ்வாறு பேசுவது ஆச்சரியமளிக்கிறது. பன்னீர்செல்வம் படங்களை பார்ப்பதை நிறுத்திவிட்டு சட்டப்படி கொடுக்கப்பட வேண்டிய ராஜினாமாவை திரும்ப பெற முடியாது என்பதை படிக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளுக்குரிய கருத்துக்களை கூறி வரும் Subramanian Swamy பன்னீர்செல்வம் ஒரு குழந்தை என்று கூறியிருப்பது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.